செய்கிறது எப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த மேக்ரோன் நானும் முத முறையாக தான் செய்கிறேன். இது வரலனாலும் இதோட சுவை ரொம்ப அருமையாக இருந்தது. வாங்க வளையலிக்குள்ளே போகலாம், எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த முட்டை இல்லாத மேக்ரூன் செய்கிறதுக்கு முக்கியமான ஒரு பொருள் இந்த கொண்டக்கடலை ஊற வச்ச இல்லை வேக வச்ச அந்த தண்ணீர் தான் ரொம்ப முக்கியம். இப்போ இந்த டின்னில் இருக்க கொண்டக்கடலையை நம்ம எடுக்க போகிறோம். எப்படி பாருங்கள், இந்த தண்ணி தான் ரொம்ப முக்கியம். ஸோ இந்த தண்ணியை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அந்த கொண்டக்கடலை வேறு எதுக்காவது நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இதில் 75 கிராம் நம்மளுடைய அந்த வேக வச்ச கொண்டக்கடலையோட தண்ணீர். இது நம்ம முட்டையோட வெள்ளை கருக்கு இணையாக இதை நம்ம சேர்க்குறோம். இதை எப்படி நம்ம அதை உருவாக்குறோன்றதை பாருங்கள். இதில் அரை ஸ்பூன் அளவு நம்ம வினிகர் சேர்க்குறோம். இந்த மாதிரி ஒரு பீட்டர் வச்சு நீங்கள் நல்லா அந்த வெள்ளை நுரை பதத்துக்கு நீங்கள் நல்லா அதை கடைஞ்சி எடுத்துக்கோங்க. இதில் 66 கிராம் சர்க்கரை எடுத்திருக்கோம். இதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அதோட நம்ம இதை பிளெண்ட் பண்ண போகிறோம்.
5 நிமிடங்கள் இந்த மாதிரி நம்ம பீட் பண்ணிகிட்டே இருந்தோன்னா இந்த மாதிரி ஒரு நுரை பதம் வெண்ணெய் மாதிரி ஆகிடும். அதை அப்படி எடுத்து பார்த்தீங்கன்னா அது கீழே விழுகக்கூடாது. அதுதான் இது சரியான பதம். இந்த பதம் வர வரைக்கும் நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கணும், பீட் பண்ணிகிட்டே இருக்கணும். ஏன்னா அது அப்படி விட்டுறவும் கூடாது, ஏன்னா இலகிடும், அந்த ஃபோம் கன்சிஸ்டன்சி போயிடும். பாத்திரத்தையே தலைக்கீழே கவிழ்த்தாலும் அந்த உள்ளே இருக்கக்கூடிய அந்த நுரை பதம் கீழே விழுகக்கூடாது. இதுதான் நமக்கு சரியான பதம். இப்போது பாதாம் பவுடர் ஒரு 110 கிராம் பொடிச்சு சலிச்சு எடுத்துக்கோங்க. அது கூட 110 கிராம் பவுடர் சுகர், இதை நல்லா பொடிச்ச சர்க்கரை, இது ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்து நம்ம நல்லா கலக்கணும். கலந்த அப்புறமா இதை நம்ம ஏற்கனவே நுரை பதம் செஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த வெண்ணெய் மாதிரி, அதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம ஒரு மாவு மாதிரி தயாரிக்க போகிறோம். இதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம தயாரித்த இந்த கலவையை நம்ம அந்த நுரை பதம் தயாரித்து வச்சுருக்கோம் இல்லையா, அதில் சேர்த்து கைகளால் நம்ம மெதுவாக கலரி விடணும். ஏன்னா இது ஒரே நேரத்தில் ஒரே மாதிரி நீங்கள் கலரி விட்டால் தான் அதோடைய பக்குவம் வரும். அதுவும் இதே தான், நீங்கள் தூக்கி விடும்போது அது கீழே ஒழுகக்கூடாது.
இதை ஒரு ஜிப்லாக் எடுத்துகிட்டு அந்த ஜிப்லாக் கவருக்குள்ளே நம்ம இந்த செஞ்சு வச்ச கலவையை இதில் போட்டு நம்ம இதை ஒரு வட்ட வட்ட வடிவமாக சின்ன சின்ன வட்டங்களாக அதில் நம்ம பேக்கிங் பேப்பர் போட்டுட்டு அந்த ட்ரேயில் இதை நம்ம செய்ய போகிறோம். இதை செய்யறதுக்கு முன்னாடியே நம்ம அவனை 140 டிகிரி 140 டிகிரிக்கு நம்ம ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுக்கணும். முன்னாடியே சூடு பண்ணி வச்சுக்கணும். ஏன்னா இந்த மேக்ரூன் ரொம்ப கருகவும் கூடாது, அதே சமயத்தில் நிறம் மாறவும் கூடாது. அதனால் அவனை ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மேக்ரூனை ஒரு 10 நிமிடங்கள் நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கணும். அது ப்ரீ ஹீட் ஆகிறதுக்குள்ளே இதை ஃப்ரிட்ஜில் வைக்கணும். இப்படி கை வச்சு பார்த்தீங்கன்னா கையில் ஒட்டக்கூடாது. உங்கள் வீட்டு அவனோட ஹீட்டிங் கெப்பாசிட்டியை பொறுத்து இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி ஹீட் செட்டிங்ஸ் வச்சுக்கோங்க. இது 30 நிமிடங்குள்ளே கண்டிப்பாக இந்த பேக்கிங் பண்ணி நம்ம இந்த மேக்ரூனை எடுத்துடலாம். இப்போ நான் 25 நிமிடங்கள் தான் வச்சேன் அந்த செட்டிங்ஸ்க்கு. மேக்ரூன் ரொம்ப அழகாக வந்திருக்கு. வடிவம் சரியாக இல்லைனாலும் அதை சுவைச்சு பார்க்கும்போது அந்த சுவை ரொம்பவே நல்லா இருந்தது. இப்போது மேக்ரூன் தயாராகிடுச்சு. இப்போ எப்படி ஃபில்லிங் செய்கிறதுன்னு பார்க்க. இந்த ஃபில்லிங் செய்கிறதுக்கு நான் 2 கரண்டி பட்டர் எடுத்திருக்கேன், 3 கரண்டி பொடிச்ச சர்க்கரை, 3 கரண்டி ராஸ்பெரி ஃப்ளேவர் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த ஃப்ளேவர் பிடிச்சிருக்கோ நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த வெண்ணெய் வந்து ரொம்ப உருகக்கூடாது. நான் வீகன் வெண்ணெய் தான் எடுத்திருக்கேன். இதை நல்லா ஐஸ் பெட்டியில் வச்சு உடனே எடுக்கணும். இதில் நம்ம போட்ட இந்த நம்ம சொன்ன இந்த சர்க்கரை, அந்த பவுடர் எல்லாம், அந்த ஃப்ளேவரிங் பவுடர் எல்லாம் சேர்த்து நம்ம கைகளாலே இதை நம்ம கலக்கி எடுக்கணும். இந்த மேக்ரோனுக்கு நடுவில் வைக்கக்கூடிய இந்த சுவை, அந்த சுவை கலவை நிறைய நிறைய வகையில் செய்கிறாங்க. அதை கடைகளில் நிறைய கிடைக்கிது. இருந்தாலும் நம்ம கைப்பட நம்மளே செஞ்சு சாப்பிடும்போது அதோடைய ஆனந்தம் தனி தான். எனக்கு இந்த பேக்கிங் வராதுங்க. நானே இன்றைக்கி முத முறையாக இதை நான் முயற்சி செஞ்சு பார்த்தேன். நான் இப்போ வகுப்புக்கு போகிறேன். அதில் கற்றுக்கிட்டதை உங்களோட நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். உங்களுக்கு இந்த காணொலி பிடிச்சிருந்தா தொடருங்க. இந்த காணொலியை பார்த்ததற்கு மிக்க மிக்க நன்றி. உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு செய்யுங்க. நன்றி, வணக்கம்.